ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் எட்டு நாட்களுக்கான பலன் மிதுன லக்னத்திற்கு பார்க்க இருக்கோம். ஜனவரி பன்னெண்டு முதல் ஜனவரி பத்தொன்பது வரை. ஜனவரி பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து நமக்கு மிருகஸ்ரீஷ நட்சத்திரம், அதாவது மிதுன ராசியில் நாலாம் பாதத்தில் சந்திரன் போகிறாரு. நண்பகல் பதினொன்று இருபத்தி நாலுக்கு வந்து அந்த செவ்வாய் நட்சத்திரம் முடிஞ்சு திருவாதிரை ராகு நட்சத்திரம் தொடங்குது. செவ்வாய் நட்சத்திரத்தில் வந்து நம்ம லக்னத்துக்கு ரெண்டில் செவ்வாயே இருக்கிறதுனால பேச்சு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயங்களும் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் அப்படிங்கும்போது சனி சாரம் வாங்கும்போது அந்த ரெண்டு நாளாக பிரச்சனை வரும்னு புரிஞ்சுக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கணும். ராகு நட்சத்திரம் வந்து நண்பகல் பதினொன்று இருபத்தி நாலுக்கு தொடங்கும்போது பத்தாம் வீட்டில் இருக்கிற ராகு சனியினுடைய நட்சத்திரமாகவும் புதனுடைய நட்சத்திரமாகவும் உபநட்சத்திரமாகவும் செயல்படுறதுனால நல்ல சிறப்பாக இருக்கும். நல்ல காரியங்கள் நடக்கும். நல்ல சொந்த பந்தங்கள், ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்கிறது, திருமண சம்மந்தப்பட்ட வரன் பார்க்கறது சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள், உறவுகள் சார்ந்த வகையிலையும் தொழில் சார்ந்த வகையிலும் நன்மைகளை கொடுக்கும். ஜனவரி பதிமூணு திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் வந்து காலையில் பத்து முப்பத்தேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். அந்த குரு வந்து நமக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் விரயத்தில் இருக்கார். இருந்தாலும் கூட உபனுடைய புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அந்த பெரிய விரயங்கள், ஒரு மனசலிப்புகள் இதெல்லாம் இல்லாமல் ஒரு நன்மைகள் நடக்கும். புதிய நபர்களை சந்திக்கிறது, உறவுகளை சந்திக்கிறது, திருமண காரியங்களுக்கு செயல்படுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு ப பிரயாணங்கள் போயிட்டு வர்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவு பாராட்டிக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஜனவரி பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த புனர்பூச நட்சத்திரம் முடிஞ்சு பூச நட்சத்திரம் காலையில் பத்து பதினாறுக்கு தொடங்குகிறது. சனியினுடைய நட்சத்திரம். சனி நமக்கு குருவை போல் செயல்படுறதுனால கொஞ்சம் செலவுகள் இன்றைக்கி இருக்குது, சிறு சிறு பிரயாணங்கள் இருக்குது. அதனால் குருவனுடைய அமைப்பிலையும் செவ்வாயினுடைய அமைப்பிலையும் இருக்கிறதுனால நமக்கு இது குடும்ப குதூகல நாளாக இருக்கும். ஒரு நல்ல சுப செலவுகள் கொடுக்குற நாளாக இருக்கும். ஜனவரி பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை ஆயில்ய நட்சத்திரம் காலையில் பத்து இருபத்தேழுக்கு தொடங்குது. புதனுடைய அமைப்பு சுக்கிரனாகவும் புதனாகவும் செயல்படும் போது நமக்கு நன்மைகள் நடக்கும். அதாவது புதிய நபர்களை சந்திக்கிறது, கமிஷன் வகை தொழில்கள், கான்ட்ராக்டு சம்மந்தப்பட்ட தொழில்கள், மற்றும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே நல்லாயிருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், படிப்பு, மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, வெளிநாடு தொடர்பு சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். புதன் அப்படின்னாலே communication line, computer line, plumbing wiring line இதெல்லாமே நல்லாயிருக்கும். அனைத்து விதமான கான்ட்ராக்ட் தொழிலும் சிறப்பாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டதும் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள், நம்முடைய மூத்த சகோதரம், பூர்வீகம், குலதெய்வம் இது சார்ந்த நன்மைகளுக்கும் நல்லாயிருக்கும். திருமணத்துக்கு வரன் பார்க்குற நிகழ்ச்சிகள் இது சார்ந்தும் நல்லது பண்ணும். ஜனவரி பதினாறாம் தேதி வியாழக்கிழமை மக நட்சத்திரம் காலையில் பதினொன்று பதினாறுக்கு தொடங்குகிறது நண்பகல். அது வந்து கேதுனுடைய நட்சத்திரம். ஸோ கேது வந்து சூரியனாகவும் சனி போலவும் செயல்படும். நாலாம் வீட்டில் நமக்கு கேது இருக்குது. சூரியன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு, அதாவது மகரத்தில் இருக்கார். அதனால் நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த நாலு எட்டுன்ற கனெக்ஷன் வந்து கொஞ்சம் மனசில் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு நெருடல்களை கொடுத்துட்ருக்கும். அதாவது உறவுகள் சார்ந்து பேசும்போது ஒரு ஃப்ரீயாக இல்லாமல் ஒரு இறுக்கமாக இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். அதே போல் சனியை போலவும் ஒரு தொடர்பில் வேலை பார்க்குறதுனால ஒரு தொழில் சார்ந்து உற்பத்தி சார்ந்து இது வந்து கொஞ்சம் ஐடிலாக இருக்கும். மற்றபடி ஆரோக்கியத்துக்கும் நல்லாயிருக்கும், உறவுகளுக்கும் நல்லாயிருக்கும். இந்த எட்டில் இருக்கிற சூரியன் வந்து நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ நான் மகர சூரியன்னே தனியாக பதிவு போட்டிருக்கேன், அதில் பார்த்துக்கலாம். மனசுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கறதுல கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். தேவையில்லாமல் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறதுக்கு இருந்து விடுபட்டுக்கோங்க. ஜனவரி பதினேழு வெள்ளிக்கிழமை மக நட்சத்திரம் வந்து நண்பகல் பன்னெண்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பூர நட்சத்திரம். அப்போ சுக்கிரன் வந்து கும்பராசியில் சனியோட ஜாயின் ஆகிறார், பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஜாயின் ஆகிறாரு. அப்போ அந்த சுக்கிரன் சனி சேர்க்கை ஒன்பதாம் வீட்டில் நடக்குது. அந்நிய நபர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஸில் பழகுறோம், பிடிக்கிறோம், இது மாதிரி இருக்கிறதெல்லாம் சுக்கிரன் சனி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். தரம் தாழ்ந்த சில ஒரு ஈடுபாடுகள் அப்படிங்கிறதுக்கு கொண்டு போய் விட்டுரும். அந்த விதத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. படிப்பு கம் சம்மந்தப்பட்டதுக்கு நல்லாயிருக்கும், உறவுகளுக்கும் நல்லாயிருக்கும், திருமண காரியங்களுக்கும் நல்லாயிருக்கும், கோயிலுக்கு போகிறது பொது நிகழ்ச்சிகளுக்கும் நல்லாயிருக்கும். ஜனவரி பதினெட்டு சனிக்கிழமை பூர நட்சத்திரத்தில் அந்த நாலாம் பாதம் முடிஞ்சு மத்தியானம் ரெண்டு ஐம்பதுக்கு உத்தர நட்சத்திரம் தொடங்குது. நமக்கு மூணாம் வீட்டில் சந்திரன் வந்து சூரியனாக செயல்படுறார். சூரியனு நமக்கு எட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
ஒரு மாதத்துக்கு நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிற சூரியனும் நாலாம் வீட்டில் இருக்கிற கேதுவும் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற குருவும் இந்த மூணு சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் நமக்கு கொஞ்சம் இடைஞ்சல் கொடுக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ கேதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உறவுகள் சார்ந்த கலகம், குழப்பம், தேவையில்லாத மனக்குழப்பம், தாயார் வகையில் சஞ்சலங்கள். அதே மாதிரி சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா தகப்பனார் சம்மந்தப்பட்ட விதத்துலேயும் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் அது சார்ந்த வகையில் மனம் சார்ந்த ஒரு ஸ்ட்ரெஸ் அழுத்தத்துக்கு ஆளாகிறதுலையும் பார்த்துக்கணும். குரு பன்னெண்டில் இருக்கிறதுங்கிறது வந்து கணவன் மனைவி உறவில் வரக்கூடிய பிரச்சனைகள், கொஞ்சம் செலவுகள் சம்மந்தப்பட்டது, தேவையில்லாத செலவுகள், வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் சம்மந்தப்பட்டதில் செலவுகள். அதே நேரத்தில் நமக்கு ஒரு சில மிஸ்டேக் நடந்து போச்சு அப்படின்னா அந்த மிஸ்டேக்குக்காக நம்ம வந்து கொஞ்சம் நம்மளை நாமளே வருத்திக்கிறது, அது மாதிரியான விஷயத்தை பன்னெண்டாம் இடம் சொல்லும். அதனால் இந்த நாலு எட்டு பன்னெண்டில் கிரகம் இருக்கிறதுனால இந்த வாரம் இப்படி இருக்குது. ஜனவரி பத்தொம்பதில் வந்து சூரியன் நட்சத்திரம் மாலை அஞ்சு இருபத்தொம்பதுக்கு தான் முடியுது. அதுக்கப்புறம் சந்திர நட்சத்திரம் ஆரம்பிக்கும்போது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா நமக்கு வந்து உத்தர நட்சத்திரம் முடிஞ்சு அஸ்த நட்சத்திரம் வரும்போது அந்த சந்திரனை போலவே இப்போ ரோகிணியில் பன்னெண்டில் வந்து குரு இருக்கார். அதனால் நாலு பன்னெண்டில் ஒரு தொடர்பு ஏற்படுத்திக்கிறது. இது வந்து சுப செலவுகள் கொடுத்தாலும் கூட கொஞ்சம் பாதிக்காத செலவாக இருக்கும். மொத்தத்தில் இந்த எட்டு நாட்களில் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக நமக்கு சூரியன் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதே மாதிரி கேது அப்படின்றது நாலாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல குரு, இந்த இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். தனிப்பட்ட பதிவுகளையும் நீங்கள் பாருங்கள். மகர சூரியன் அப்படின்னு போட்டிருக்கேன் நம்ம mithuna lagnaத்துக்கு. ஸோ அது எல்லாம் பார்த்துட்டு இது பண்ணிக்கோங்க. எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு திசா புத்தி தான் நமக்கு நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கும். திசா புத்திகள் நல்ல நிலைமையில் நல்ல பாவங்களை இயக்கிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் வந்து சின்ன சின்ன சலனங்களாக போயிடும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.